ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன்.
கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறது.
இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பிரச்சனை என்ன அப்படின்னா, கோவில் சொத்தை ஆக்கிரமித்து கொள்ளையடித்து, அதுதான் கரெக்டான வார்த்தைன்னு நினைக்கிறேன், வந்துட்டு காலேஜ் கட்டுறாங்க, இது சரியா? நீங்கெல்லாம் ஏன் வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு நன்கொடை கொடுக்குறீங்க, ஆனா இப்படி செய்யறது சரியா அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களினுடைய வழித்தோன்றலில் வந்த அதிமுகவின் கட்சியினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்ல இப்படி பேசியிருக்காரு. அது ஒரு திராவிட கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார், எம்ஜிஆர் அவர்கள் கட்டி காத்த, துவங்கி கட்டி காத்த ஒரு கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் இப்படி பேசியிருக்கிறாருங்கிறத இன்னைக்கு சோசியல் மீடியால பார்க்கும்போது ரொம்ப வேதனையாகவும் இருக்கு. இதற்கு எந்த அளவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, மாணவர்கள்லாம் இன்னைக்கு போராட்டம் பண்றாங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து சென்னை கபாலீஸ்வரர் கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கோயில் வருமானத்தில் திமுக அரசு கல்லூரிகளை கட்டுவது நியாயமா என்று பழனிசாமி பேசியிருந்தார்.
இது சரியா? இவர் பேசியதுல எங்கேயாவது ஒரு இடத்திலாவது நியாயம் இருக்கா? இதெல்லாம் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆக்சுவலி கொஞ்ச நாளாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன ஆயிற்று அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. சத்தியமா சொல்றேன், அடிச்சு சொல்வேன், என்னுடைய அறிவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த பேச்சுக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்படியெல்லாம் பேசணுங்கிறது அவர் மீது விதிக்கப்பட்ட கட்டளையோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்திய விவசாயிகளை எதிர்த்து பல விவசாயிகள் உயிர் துறந்த புதிய வேளாண் சட்டத்தையே இவர் தூக்கி பிடிச்சு நிறுத்தினார். யாருக்காக, எதற்காகன்னு உங்களுக்கே தெரியும். தில்லியில பலத்த ஒரு போராட்டம் நடந்தது விவசாயிகள் மத்தியில. அப்படி இருக்கும் நிலையில அவ்வளோ பெரிய கலவர சூழலிலும் கூட இவர் வந்துட்டு இப்படி ஒரு சட்டத்தை வந்துட்டு இவர் ஆதரித்து பேசியது மிகப்பெரிய சர்ச்சைக்குரியானதானது. பிறகு தன்னை அவர் ஒரு விவசாயி என்றும் விவசாய மகன் என்றும் சொல்லிக் கொள்வதில் எந்த ஒரு அருகதையும் இல்லை அப்படின்னு மக்கள் கொந்தளிக்கும் அளவிற்கு அவருடைய பேச்சு இருந்தது. இப்படியெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம். இப்போ என்னடா அப்படின்னா, கோவில் சொத்தை அபகரித்து கல்லூரி கட்டுறாங்க. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, முன்னாடி ஒரு நேரத்துல, சரியா, முன்னாடி ஒரு நேரத்துல மேபி ராட்சசின்னு நினைக்கிறேன், ஒரு திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் போது தஞ்சாவூர்ல நடந்த அந்த பட ஷூட்டிங்ல கோவிலுக்கு பக்கத்துல இருந்த பள்ளிக்கூடத்துல தான் ஷூட்டிங் நடந்திருக்கு. மறுநாள் கோவிலுக்கு போகும்போது கோவில் எவ்வளவு நல்லா இருக்கு, ஸ்கூல் இவ்வளவு கேவலமா இருக்கு, எவ்வளவோ டொனேட் பண்றோம், நம்ம ஸ்கூலை வந்துட்டு கொஞ்சம் பார்க்கணும், ஸ்கூல் முக்கியம் அப்படின்னு சொன்ன ஜோதிகாவினுடைய பேச்சையையும் அதை ஆதரித்த ஜோதிகாவினுடைய குடும்பத்தார்களின் மீதும் எந்த அளவிற்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியை இந்த சங்கிகள் வைத்தார்கள்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு வரைக்கும் சூர்யாவினுடைய திரைப்படங்களை ஓட விடாமலும், இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா கார்த்தியையும் சரி ஜோதிகாவையும் சரி ரொம்ப அளவுல வந்துட்டு வக்கரமா வந்துட்டு தாக்கிட்டு வரதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஏன் ஜோதிகா பேசிய அந்த ஒற்றை குரல், கார்த்தியாக இருக்கட்டும் சூர்யாவாக இருக்கட்டும், கார்த்தி எத்தனை விவசாயிகளுக்கு உதவி இருப்பார் என்பதை நீங்க போய் நெட்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம். அதுபோல அக்கா ஜோதிகாவா இருக்கட்டும், இல்ல அண்ணன் சூர்யாவாக இருக்கட்டும், எத்தனை குழந்தைங்களை படிக்க வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? இதை அவரே பெருமிதமா ஒரு மேடையில பேசுறாரு. எனக்கு படிப்பெல்லாம் பெருசா வராது, நான் பெருசா ஒன்றும் படிக்கல, ஆனா நான் பல குழந்தைகளை படிக்க வச்சிருக்கேன்னு சொல்லி பெருமிதப்பட்டார். அப்பேற்பட்ட ஒரு குடும்பத்தை இவ்வளவு வன்மமா பேசி அவர்களை வந்துட்டு ஒதுக்கி வைக்கிறதெல்லாம் அவங்களும் பயந்து போய் நிறைய கோவில்களுக்கெல்லாம் சுத்த ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓ, இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி. ஏன்னா பல லட்சம் கோடிகள் வந்துட்டு டேர்ன் ஓவர் ஆகக்கூடியதே அவங்களுக்கு சினிமால தான். இங்கிருந்து பணத்தை எடுத்து தான் ஒரு சொசைட்டிக்குன்னு அவங்க உதவி செய்ய போகணும். அதுல ஒரு மண்ணு விழுதுங்கிற பட்சத்துல சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி இவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களும் கோயில் கோயிலா சுத்த ஆரம்பித்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இவர்களுக்கு என்ன அப்படின்னா படிப்பு முக்கியமே கிடையாது. ஓம் சுவாக ஓம் சுவாக அப்படி போட்டாலே போதும் இல்ல? அப்ப படிப்புங்கிறது மண்ணு தான். ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்னன்னா, இவர் அப்படி பண்ணியிருப்பாருன்னு எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்ப பாஜக ஒரிஜினல் வாய்ஸாக பேச ஆரம்பிச்சிட்டார்.
மக்களுக்கு கல்வின்றது அவங்க தரத்தை உயர்த்துறது, இது நல்ல செயல். இது வந்து எப்படி சதி செயலாகும்?
அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு. இது கூட தெரியாம நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல.
ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலத்துல இருந்து இப்ப இருக்கிற முதலமைச்சர்கள் வரைக்கும் நிறைய கல்லூரிகளை கட்டியிருக்காங்க. அதுவும் எங்க இருந்து? கோவிலிருந்து பணத்தை வச்சுதான், அரசு கோவிலிருந்து வரக்கூடிய பணத்தை வச்சுதான் கட்டியிருக்காங்க. அதுல என்ன தப்பு?
இந்த பெரிய பக்தவச்சலம் காலம் தொடங்கி ஏன் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கிறார்.
அதுல என்ன தப்பு? எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து வச்சீங்க. அப்ப ஏதாவது மயக்கத்துல போய் திறந்து வச்சுட்டு வந்தீங்களா?
ரம்ஜானுக்கு அரிசி கொடுக்குறாங்க, சர்ச்சி அப்படி ஆரம்பிச்சிடுறாங்க. ஆக்சுவலி இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை? குடமுழுக்க வந்துட்டு திமுக செய்தாலுமே கூட அவங்க அப்பா வீட்டு காசுலையா செய்யறாங்க. இப்போ அதாவது வெள்ள நிவாரண நிதி கேட்ட போது இவங்க கேட்டதை விட கம்மியா கொடுத்ததாக சொல்லி அண்ணன் உதயநிதி அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களிடத்தில் கேட்ட அந்த கேள்வியை இன்னைக்கு இவங்க வந்துட்டு ட்ரெண்ட் பண்றாங்களாம். அவங்க அப்பா வீட்டு காசை எடுத்தா கட்டுனாங்க. அவர் சொன்னாரா, ஏன் நீ ஏன் ஆட்சிக்கு வந்தாலும் உங்க அப்பா வீட்டு காசை எடுத்து ஒன்றும் கோவிலுக்கு குடமுழுக்கு பண்ண போறது இல்ல, கோவிலுடைய காசை எடுத்து தான் பண்ண போறாங்க. கோவில்ல காசு இல்லாட்டா கூட அரசாங்கம் அதற்கு ஃபண்டு ஒதுக்கும். சோ அரசாங்கத்துக்குன்னு அடிப்படையில ஒரு கோவில் வந்துருச்சு. அதுல வரக்கூடிய வருமானத்தை வைத்து அந்த கோவிலை பெருக்கணும், அந்த கோவில்ல இருக்கிறவர்களுக்கு ஊதியம் கொடுக்கணும், அந்த கோவிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு கட்டிடங்கள் கட்டணும். இதெல்லாம் அந்த கோவில்ல இருந்து வரக்கூடிய பணம் மட்டும் இல்ல, மற்ற கோவில்கள்ல இருக்கக்கூடிய பணத்தை வச்சும் செய்யலாம். அப்படியெல்லாம் இருக்கும்போது கல்லூரி கட்டினா என்ன தப்பு? ஒரு மருத்துவமனை கட்டினா என்ன தப்பு? ஆக்சுவலி உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இப்படி எடப்பாடி அவர்கள் பேசுவாங்கன்னு நான் சத்தியமா நினைச்சு பார்க்கலங்க. எனக்கு ஒரு மாதிரி அப்படியே ஒரு ஸ்டக் ஆயிருச்சு அப்படியே மைண்டு, என்னடா இது இவரா இப்படி பேசுறாரு அப்படின்னு. ஆக்சுவலி இவரே வந்துட்டு பழனி ஆண்டவர் நினைக்கிற ஒரு தொழில்நுட்ப கல்லூரி இருக்குல்ல, அதை வந்துட்டு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் திறந்து வைத்தார் அவருடைய காலகட்டத்துல. அதற்கு பிறகு இவர் ஆட்சியில் இருக்கும் போது அந்த கல்லூரிக்கு கூடுதல் ஏதோ கட்டிடங்கள் வேணும்னு சொல்லி கட்டி கொடுத்துருக்காரு. அது கூட நான் இப்பதான் வந்துட்டு இந்த ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற பட்சத்துல ஒரு கல்வெட்டை பார்த்தேன், அதுல இவருடைய பேரெல்லாம் போட்டு இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்ங்கிற ஒரு அடிப்படை கொள்கை கூட உங்களுக்கு இருந்ததுதான். ஆனா இப்பொழுதுதான் அது மங்கிருச்சு.
ஒரு திரைப்படத்துல வடிவேலு படத்துல தான் ஒரு காமெடி ஒன்று வரும். என்னன்னா, கொடுத்த காசுக்கு மேல என்னமா கூவுறான். அந்த
இலையை வெட்டுக்கிளி தான் திங்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க யார் யாரெல்லாமோ கடிச்சு தின்னு கேவலப்படுத்திட்டாங்க. அதிமுகவினுடைய கொள்கையை கொன்று குவித்து விட்டீர்கள். ஐயா, திராவிடத்தை ஒழிப்போங்கிறதை சொல்லித்தான் மதுரையில முருகன் மாநாட்டை போட்டாங்க. எல்லா பத்திரிகையிலும் போஸ்டர்லயுமே அந்த வார்த்தைகள் இருந்தது. ஆனா யாருமே அதை நோட்டீஸ் பண்ணல. முன் வரிசையில அமர்ந்து வாயில கர்ச்சிப்பை பொத்திக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தார்கள் அதிமுகவினுடைய அதிகாரிகள் எல்லாம். அசிங்கம் இதை விட வேற எதுவும் இல்லை. எப்படின்னா முதல் வரிசையில உட்கார வச்சு இலைய விரிச்சு தண்ணியை தெளிச்சு அதுல சோத்தெல்லாம் வச்சுட்டு கறி மீன் கூட்டு பொரியல் எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்சோண்டு சாணத்தை தண்ணியில குழப்பி சோத்துல தெளிச்சு தின்னு அப்படின்னு சொன்ன மாதிரி, இல்லைன்னா வாயில செருப்பை கவ்வை கொடுத்து அடிச்ச மாதிரி இருந்திருக்கும் அவர்களுக்கு. என்ன செய்யறது? அவர்களுக்கு உண்மையிலேயே இது பிடிக்கல, அதுதான் உண்மை.
என்ன பண்றது? கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிறத விட உண்மையா வந்துட்டு சொல்ல போனா அடிச்சு வச்சிருந்த பணத்தை எல்லாம் காப்பாற்றணும், கொஞ்சமான மரியாதையும் காப்பாற்றணும். பிறகு ஜெயில கிடந்து கழுதிங்க வா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பயமும் பதட்டமும் தான் ஈட்டி ரைடு ஓட்டி ரைடு தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்களை இந்த நிலைமைக்கு தள்ளி இருக்கு.
கூவத்தூர் வழியாக, பேக்டோர் வழியாக முதல்வர் பதவிக்கு வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
இதுல என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, 2026க்கு பிறகு அதிமுகங்கிற கட்சி தமிழகத்தில இருக்குமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிற்கு மக்கள் மாறிட்டாங்க. இல்ல, எனக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, திமுகவிற்கு ஓட்டு போடாதவர்களை கூட எடப்பாடியார் அவர்கள் பேசி பேசியே ஓட்டு போட வச்சிருவார். அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அவ்வளவுதான், இனி எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டாச்சு. கடவுளை வைத்து கோவில்களை வைத்து அரசியல் செய்து பிழைக்கின்ற கட்சிக்கு பின்னால் நின்று கொண்டால் இப்படிதான் நீங்கள் செய்வீர்கள்.
கோவில் பணத்தை திருடி முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு அது ஆன்மீக மாநாடு இல்லைன்னு பேசின
நீங்கள் இப்படித்தான் மாறுவீர்கள்.
இந்து விரோத தீய சக்தி, ப்ரௌட் கிறிஸ்டியன் உதயநிதியை கைது பண்ணணும்.
இன்னும் இன்னும் மோசமான நிலைக்கு போவதற்கு முன்னாடியே ஒரு நல்ல முடிவுக்கு வாங்குங்கிறத எடுத்து சொல்லி, ஏன்னா அதிமுகவிற்கு இந்த கையால ஓட்டு போட்டவன்கிற முறையில நான் சொல்கிறேன், இனிமேலும் இந்த விரல் உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் மாறித்தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு இப்ப சாமி உடம்புல ஏறல, பேய் உடம்புல ஏறி இருக்கு. இதற்கு ஒரு வேப்பல ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும். எங்கேருந்து கொடுக்குறது? வேற எலெக்ஷன்ல கண்டிப்பா மக்கள் கொடுப்பாங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும். ஏன்னா பாஜகவோடு கூட்டணி போட்டு உங்களுடைய கோட்டையாக இருந்த சில இடங்கள்ல அவங்கள நீங்க எம்எல்ஏவா உட்கார வச்சுட்டீங்க, சந்தோஷம். ஆனா நூல் இலையில பல இடங்கள்ல உங்களுடைய ஓட்டு பிரிந்து நாசமா போய் நீங்க இன்னைக்கு முதலமைச்சராகாமல் போயிட்டீங்க. உண்மையிலேயே நீங்கள் பிஜேபியோடு கூட்டணி இல்லாமல் போன சட்டமன்ற தேர்தலை நீங்கள் எதிர்கொண்டிருந்தீர்கள் என்றால் இன்னைக்கு நீங்க தான் முதலமைச்சர். உங்களுடைய தலை விதி அன்று சேர்ந்திருந்தீங்க. இன்னைக்கு மறுபடியும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கீங்க. சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கல. அதிமுக என்கின்ற ஒரு கட்சியை வருங்காலத்தில் அல்ல, நீங்க வாழ்ற காலகட்டத்திலேயே அதிமுகங்கிறத முழுமையா அழிச்சு நாசமாக்காம விட மாட்டீங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அடுத்தடுத்த கட்சிகளும் இன்னைக்கு புதுசு புதுசா வந்துகிட்டு இருக்கு. விஜய் அவர்களுடைய கட்சியா இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களுடைய கட்சியா இருக்கட்டும், ரொம்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா களத்துல சூடு பிடிச்சு கிடக்கு. இந்த நேரத்துல ஒரு மாபெரும் ஒரு கட்சியை, ஒரு சாம்ராஜ்ய கட்சியை, இந்திய அளவுல பல முறை 2ஆம் 3ஆம் இடத்தை பெற்ற ஒரு கட்சியை நீங்கள் அழித்து விடுவீர்களோ என்கின்ற வேதனையில் தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த கட்சி பொன்மலச் செம்மல் புரட்சி தலைவர் ஐயா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் நிறுவப்பட்டது. அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று சொன்ன புரட்சி தலைவியினுடைய சீரிய முயற்சியால் வளர்ந்த கட்சி. உங்களால் அழிந்துவிடக் கூடாது என்பதனை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.